பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போகிறோம் இல்லையா, இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kelakkiyarsiddhar கோவில் ஒரு குன்றுக்கு பக்கத்திலேயே அமைச்சிருக்கோம். குன்று அப்படியே முழுவதுமே பாறையால் ஆனது. ஒன்று மலை இருக்கணும், இல்லைன்னா குன்று இருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு அதீத சக்தி இந்த குன்றின் மேலே விழுகும். சந்திரன் என்னன்னா மனோகாரகன் அப்படின்னு. மனோகாரகன் என்ன அப்படின்னா, இந்த காலத்துல டிப்ரெஷன் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அடக்கி அடக்கி வச்சு அப்படி ஒரு நாளத்துல டமால்னு வெடிக்கிறது. அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு இப்போ எல்லாம் உருவாக்கிட்டாங்க. வாங்க அங்கே போயிட்டு வரலாம். ஸ்ட்ரெஸ் பஸ்டர் எங்கே போனீங்க? விஜிபி மால் போனேன், அங்கே போனேன், ஜாலியாக இருந்தேன். அதாவது இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு தொழில் வேணும். அந்த தொழிலுக்குள்ளே போயிட்டா பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸு. சரி, அப்போ அந்த வேலையை விட்டுருனா இல்லை, இந்த காலத்தில் வாழ்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரி தொழில் வேணும், இவ்வளோ பணம் வேணும், அதையெல்லாம் செஞ்சாலும் நான் வந்து மதுபானம் எடுத்துக்கிறேன். ஏன் மதுபானம் எடுத்துக்கிறேன்? இங்கெல்லாம் ட்ரிங்க்ஸ் ஷாப்லனா இந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யவே முடியாதுங்க. ஐடி ஃபீல்டில் உங்களால் இருக்கவே முடியாது. மதுபானமும் தோற்று போயிடுது. மதுபானத்தினாலையும் ஈவன் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் பண்ண முடியல. கஞ்சா, அதுக்கு தாண்டி அதுக்கு அடுத்து என்ன இருக்குது, அதுக்கு அடுத்து இப்படியே போய் ஒரு ஸ்டேஜில் அதுக்கு அடிக்ட் ஆகி அதிலிருந்து மீண்டு வர முடியலங்கிற இடத்து. இதெல்லாம் இதற்கு முன்னாடி காலத்துல இப்படி இருந்துச்சான்னு கேட்டா இல்லை. முன்னாடி காலத்துல கிரிவலம்னு ஒன்று வச்சிருந்தாங்க, அவ்வளவுதான். உனக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருக்கா, கோயிலுக்கு போ. பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு முழு நில ஒளி உன் மேலே படுற மாதிரி நில்லு. சட்டையெல்லாம் கழட்டிட்டு வெறுமையிலோட போகிறது ரொம்ப நல்லது. இந்த நில ஒளி பட்ட உடனேயுமே உன் மூளை வந்து ஆக்டிவேட் ஆயிரும். உனக்கு இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கும், யோசிக்கும் திறன் வரும். குழப்பத்தில் இருந்தீங்கன்னா தெளிவு அடைஞ்சிருவேன். ஆட்டிசம் இருந்தாலும் குறைபாடு சரி ஆயிரும். மூளையில் ஏதாவது கட்டிகள் இருக்குனாலும் அந்த கட்டிகள் வந்து குணமாயிரும். ஒற்றை தலைவலி எல்லாமே குணமாயிரும். இந்த பௌர்ணமி நில ஒளியில இருந்து ஒரு தீர்த்தம் தயாரித்து பத்துக்கும் மேற்பட்ட வியாதிகளை நாங்கள் குணமாக்கிட்டு இருக்கோம். kelakkiyarsiddhar கோவிலில் வரவங்க பௌர்ணமிக்கு வர எல்லாருக்கும் நாங்கள் இந்த தீர்த்தம் கொடுக்குறோம். அதனால தான் ஒரு மலை, ஒரு குன்று எங்கே இருக்கோ அங்கே கொண்டு வந்து நம்ம kelakkiyarsiddhar கோயிலை கட்டியிருக்கோம். இந்த இடத்த இதுக்காகவே உருவாக்கி கட்டியிருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், kelakkiyarsiddhar கோயிலில் நைட்டு நீங்கள் தங்க முடியும். தங்கி முழு பௌர்ணமி ஒளியை உங்களால் பார்க்க முடியும். நான் ஒரு பாய் கூட கொடுத்துட்றேன், நீங்கள் போய் தென்னந்தோப்புக்குள்ளே படுத்துக்கோங்க. டைரெக்டாக உங்கள் மேலே மூன் லைட்டு படும். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டிங்கன்னா ரோட்டில் போகிற எந்த வண்டியோட வாகனமும் இங்கே கேட்காது, ஹாரன் சவுண்டு கேட்காது. ஒரு பீஸ்ஃபுல்லாக மைண்டில் இருப்பீங்க. நீங்களே ஒரு வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருப்பீங்க. நான் உட்காந்துருக்கேன் இல்லையா, ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கேன், அவ்வளோதான். என்னை சுற்றி மழை தான், எல்லா திசைகளும் மழை, அமைதி, பூக்கள், குருவிகள் கத்துற சவுண்டு இவ்வளோ தான் கேட்கும். மனுஷங்களோட இறைச்சலே இங்கே கிடையாது kelakkiyarsiddhar கோவிலில். இங்கே நீங்கள் வாங்க. இங்கே நீங்கள் நைட்டு கிரிவலம் போகிறதற்கான மொத்த பலனும் இங்கே கிடைக்கும். கிரிவலம் போகாமலேயே நீங்கள் கிரிவலம் போகணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் ஐயா சிலையை நாலு முறை சுற்றுனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிரிவலம் போன புண்ணியம் இங்கே கிடைக்கும். திருவண்ணாமலைக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் போகலாம். அங்கே முடிச்சுட்டு கூட இங்கே நம்ம சித்தர் கோவிலுக்கு நீங்கள் வாங்க. கிரிவலம் கட்டாயம் பௌர்ணமி அன்னைக்கு போங்க.
குழப்பம் நீங்கிரும், தெளிவான சிந்தை கிடைக்கும், உங்களுடைய பேச்சு ரொம்ப தெளிவாக இருக்கும். சந்திரன், யாருக்காவது சந்திரனையே தீமை செய்யக்கூடியவராக இருந்தாலும் இந்த பௌர்ணமி நில ஒளி உங்களுக்கு நன்மை பயக்கும். என்னால் திருப்பதி போக முடியல அப்படின்னா நில ஒளி பௌர்ணமியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா திருப்பதியில் இருக்கிறதுமே சந்திரன் தான். சந்திரனுடைய ஒளி தான் அங்கே அதிகமாக படுது. சந்திரன் கூட அசுப கிரகம் இருந்தால் தான் நீங்கள் திருப்பதி போகக்கூடாது. ஆனால் பௌர்ணமி உங்களுக்கு அப்படி இல்லை, நல்லது நடக்கும். பௌர்ணமி அன்னைக்கு kelakkiyarsiddhar கோவிலுக்கு வாங்க. kelakkiyarsiddhar நமோ நம.